ஒரு டேஸ்டியான முட்டை அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஊறிடுச்சு. நம்ம நைஸாக அரைச்சிட்டு அப்புறமா செஞ்சுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துக்கோங்க. மிளகாய் ஒரு மூணு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸ் எடுத்தாச்சு. நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதோட பொடியாக நறுக்குன்னு மல்லி இலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் ஒன்று அதோட சேர்த்துக்கலாம். இதோட ஒரு நாலு முட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். செய்யறக்க ஆரம்பிக்கலாம். நான் இரும்பு சட்டியில் செய்ய போகிறேன். இரும்பு சட்டியில் செய்கிறப்போ டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப நல்லது. நீ ஊத்துறக்க ஆரம்பிக்கலாம். மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஸ்லிம்லேயே வைங்க. மூடி வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். முட்டை அடை ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. நீங்கள் குழந்தைக்கு ஸ்கூல் விட்டு வர்றப்போ செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ லீவில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.